thank <small> you

பொளியோன் பொடித்த பொளியோன் காளை போத்தி ஆயிடை கல்லிட பின் அஞ்சிரான் அடி போத்தி ஆயிடை நாலரவர் வந்து நவர் மலம் போத்தி ஊட்டி மலி திருடல குரல் திருட போத்தி அமரக்கபிரகவனை பிரியாரங்கறிக்கே தெய்வீகச் சத்து. இல்லை விவான நரேம வராகத்தில் படுத்த உள்ளேதாத மகி வலிம வர பிராகரய ஒடை செய்யு பெற்ற செல்வம்

ஆர்வாண ஒரு கடையாளர் ஆரம்பமாக இருந்து

Go me.

அச்சத்தை அகமே து அ यावर क्या न्यूज़ की बात कर रहे हो यावर तुम कुड़ियों या तुम न्यूज़ मेरी हो हमारी हो यावर मेरे हो प्रिया हो अरे कितने रुबार तार रुबार तार ये लाभलम्ब लाभलम्ब किसको वाला कहेंगे ना इंडिया सर्जरी पेड़ की क्या भरक हो रही है सर्जरी पेड़ की क्या वाली बात क्या क्या भरक हो रही है अच्छा எல்லா வளமும் நடமும் சற்று வாதமும் திருவாசகம் நோக்கி அடியாக எல்லா வளமும் நடமும் சற்று வாழவும் பெருமான் விண்ணப்பம் செய்யப்படுகிறது முதல் திருமறை ஞானத்த

நல்லாம் தரும் நல்ல ஏழு மகிழ முகம் ஒன்றே மடி பேச முகம் ஒன்றே முகம் ஒன்றே േ മാരുണാചലമെരുണാചല പെരുമാ மகிதே ரேகிநாத தேடும் பதிகம் சொற்பெற்றி பாடும் ஓட்டன்றை பன்றே பார்க்க மண்டறிவ யானங்குவார்கள் என்று அவன் செய்தார் என்று அவர் கூறினார். <Overlap/> கருணையே ஒரு வாரிசு கூட